வணக்கம் நண்பர்களே. ஒரு தாய் தன்னுடைய மகளை கஷ்டப்பட்டு ஆளாக்கி நல்லா படிக்க வச்சு ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு வராங்க. தன்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அந்த தாயோட ஆசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையும் அந்த மகளுக்கு கிடைக்கிறாங்க. கல்யாண பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் பொழுது சம்மந்தி வீட்டுக்காரங்க வந்து அந்த தாயோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. எதுக்காக இந்த அம்மா வந்து பூ வைக்காம இருக்காங்க? இத்தனைக்கும் அந்த அம்மாவுக்கு புருஷன்லாம் உயிரோட இருக்காரு, ஆனால் அந்த பெண் வந்து பூ வைக்காம இருக்காங்க. அந்த பெண் வளர்த்த அந்த மகளும் அப்படி தான் இருப்பா. ஏன்னா கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது தலையில பூ வைக்காம இருக்கிற அந்த அம்மாவோட செயல்பாடு அந்த மகளுக்கும் இருக்கும். அதனால அந்த மக அந்த மகளை மருமகளை ஏற்றுக்க வேண்டாம், இந்த பெண் நமக்கு வேண்டான்னு சொல்லி சம்மந்தி வீட்டுக்காரங்க திடீர்னு குண்டை தூக்கி போடுறாங்க. சம்மந்தி அம்மா இப்படி திடீர்னு குண்டை தூக்கி போடுறாங்களேன்னு சொல்லி அந்த தாய்க்கு மனசு ரொம்ப வலிக்குது. தன்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க இருந்தாங்க. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த கசப்பான அனுபவத்தால் இப்போ என் மகள் வாழ்க்கை கேள்விக்குறியா நிற்குதுன்னு சொல்லி அந்த தாய் ரொம்பவே துடிச்சு போகிறாங்க. ஆனால் கடவுள் எப்போதுமே கஷ்டப்படுறவங்களை சோதிச்சாலும் கடைசியில் கைவிட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த தாயின் கதையை ஒரு கட்டத்தில் அந்த சம்மந்தி அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டு, உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு சிங்க பெண்ணா துணிச்சலோடு உங்கள் மகளை வளர்த்து ஆளாக்கியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்கள் பெண் தான் எனக்கு மருமகளாக வரணும்னு சொல்லி அந்த வீட்டு வாசலில் வந்து நின்ன சம்மந்தியை பார்த்து அந்த தாய் பூரிச்சு போகிறாங்க. சுவாரஸ்யமான இந்த செய்தியை நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்பவே நெகிழ்ந்து போயிடும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டு தலையில பூ வைக்காம இருந்தா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? என்னடி இது, நீ ஒரு சுமங்கலியா இருந்துகிட்டு பூ வைக்க மாட்டேன்னு சொல்றியே, இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து வேற விதமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவளுக்கும் அவ கணவருக்கும் எது பிரச்சனை போல இருக்கு, அதனால அவ பூ வைக்க மாட்டான்னு சொல்லி வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இங்க தன்னுடைய கணவர் உயிரோட இருந்தும் ஒரு அம்மா பூ வைக்காம இருக்காங்க. அதுக்கான காரணத்தை கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்ன கதையை கேட்டு எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க. அது மாதிரியான ஒரு செய்தியை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாத்தீங்கன்னா நீங்களே அந்த அம்மாவை பாராட்டுவீங்க. ஏன் இந்த அம்மா பூ வைக்கலன்னு சொல்லி அந்த அம்மாவை திட்ட மாட்டீங்க, அந்த அம்மாவை பாராட்டுவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏங்க, நம்ம சம்மந்தி அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கலைங்க. நான் அவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தேன், ஏன் கெஞ்சி கூட பார்த்தேன், முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி. இப்படி சொன்னதும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுச்சு என்று பெருமூச்சு விட்டாள் கமலா. இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி குதிக்கிற? அவங்களுக்கு பிடிக்கல வேண்டான்னு சொன்னா நீ விட வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு ஏதோ சும்மா பேசிக்கிட்டு இருக்க என்று மனைவியின் வாயை அடைக்க முயற்சி செய்தார் சுந்தரம். ஆமா, நான் அப்படி என்ன பெருசா பேசிட்டேன்? அந்த அம்மாவை மலையவா தூக்கி தலையில வச்சுக்க சொன்னேன்? ஒரு முழம் பூ வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சுமங்கலி பூஜைக்கு வந்திருக்கவங்க எல்லாமே தலை நிறைய பூ வச்சுட்டு வந்தாங்க. இந்த அம்மா மட்டும் பூ வைக்கல. எனக்கு மனசு ரொம்ப நெருடலா இருந்துச்சு, அதான் கொடுத்தேன். அதுக்கு உடனே எனக்கு பூ எல்லாம் வச்சுக்க பிடிக்காது, ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதீங்கன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க.
நான் தெரியாம தான் கேட்கறேன், நீங்களும் நியாயத்தை சொல்லுங்க பார்ப்போம். அந்த அம்மாவே பூ வியாபாரம் பண்றாங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் பூக்களை ஏற்றுமதி பண்றாங்க. இந்த ஊர்லயே அந்த அம்மாவோட கடை தான் ரொம்ப பிரபலமா இருக்கு. ஆனா அவங்களுக்கு பூ வைக்கவே பிடிக்காதான். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு என்று அங்காளாய்த்தாள் கமலம். இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த எங்க அண்ணி என்னை தனியா கூட்டு போயிட்டு, கமலா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சிக்காத, நல்லா விசாரிச்சுதானே அந்த வீட்டுல பெண் எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல அந்த அம்மா தலையில பூ வச்சு பார்த்ததே இல்ல, அந்த அம்மா ஒருவேளை விதவையா இருப்பாங்களோ, அவங்க வீட்டுக்காரர் நீ பாத்திருக்கியா, நீ நல்லா விசாரிச்சு தானே அந்த வீட்டுல பொண்ணு எடுத்த, இல்ல அவங்க வீட்டுல வசதியா இருக்கு பணக்காரங்கன்னு சொல்லி பெண் எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது தூக்கி வாரி போட்டுச்சு தெரியுமா. எங்க அண்ணி அப்படி கேட்கவும், இல்ல அண்ணி அதெல்லாம் நல்ல இடம் தான், அந்த அம்மா நல்ல அம்மா தான் அப்படின்னு சொல்லி வாயை மூடல. அதுக்குள்ள பொறு பொறு, நான் ஏன் இப்படி கேட்கறேன்னா, கல்யாணத்துக்கு அப்போ நான் கவனிச்சேன், அந்த அம்மா நல்ல புடவை நகையெல்லாம் போட்டு இருந்துச்சு, ஆனா தலையில ஒரு ரோஜா பூ கூட வைக்கல. இப்ப கூட பாரு, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம திமிரா பேசுது. நீ வேற சொல்ற அந்த அம்மா புருஷன் கூட இல்ல, அவங்க தனியாலதான் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொல்ற, அதான் அவங்க வீட்டுக்காரர் இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் புருஷன் தனியா இருந்தா கூட ஒரு பொண்ணு பூ வச்சுக்க மாட்டாளா என்ன, இந்த அம்மா ஏன் பூ வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு டவுட் போட்டு கேட்கறாங்க. சரி விடு கமலா, நான் ஏதோ என் மனசுல பட்டுச்சு அதான் கேட்டேன், நீ எதுவும் ஏமாறாம இருந்தா சரிதான் அப்படின்னு கேட்டு சொன்னாங்க. அதை கேட்டது எனக்கு சங்கடமா போயிடுச்சு தெரியுமா என்று அங்காளாய்த்தாள் கமலா. ஏங்க எங்க அண்ணி சொல்ற மாதிரி அவங்க ஒருவேளை விதவையா இருப்பாங்களோ, அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிருப்பாரோ, ஏன் இந்த அம்மா அவங்க வீட்டுக்காரர் சொல்லவே மாட்டாங்க, தனியா உழைச்சி கஷ்டப்பட்டு பூக்கடை வச்சு பெரிய ஆளா வந்துட்டாங்க, நல்ல சந்தோஷமான செய்தி தான், அதனாலதான் அந்த வீட்டுல பெண் எடுத்தோம், ஒரு பெண் இந்த அளவுக்கு தனியா போராடி முன்னுக்கு வந்திருக்காங்களே சொல்லி பொண்ணு எடுத்தோம். ஆனா எங்க அண்ணி சொல்ற மாதிரி அவங்க வீட்டுக்காரர் உயிரோட இருந்தா இந்த அம்மா பூ வச்சுக்கணும்ல, ஆனா இவங்க ஏன் பூ வைக்க மாட்டாங்க, ஒருவேளை கணவன் இறந்ததை மட்டும் மறைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கவும் சுந்தரம் கடுப்பாயிட்டாரு. இங்க பாரு கமலா, அந்த அம்மா ரொம்ப நல்ல அம்மா, ரொம்ப தங்கமான அம்மா, அது தெரிஞ்சுதானே அந்த வீட்டுல பெண் எடுத்தோம், நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, உங்க அண்ணி இல்லாத போலதான் கொளுத்தி போட்டு போயிருக்காங்க, நீ அதெல்லாம் போட்டு மன உளைச்சல் ஆயிக்காத அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லைங்க எல்லாம் பணம் இருக்கிற திமிருங்க, அதான் கொஞ்சம் கூட சபை மரியாதை இல்லாம என்னை அப்படி தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க தெரியுமா, ஒரு சம்பந்திங்கிற மரியாதை கூட தெரியல, பணம் இருக்கிற திமிரு என்று மறுபடியும் பேசிக் கொண்டிருந்தாள் கமலா. கமலா, அந்த அம்மா உன்னை என்ன தூக்கி எறிஞ்சு பேசுனாங்க, எனக்கு பூ வைக்க பிடிக்காது, பிளீஸ் எனக்கு கம்பல் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க, இது எப்படி தூக்கி எறிஞ்சு பேசுனதா அர்த்தம், ரெக்வஸ்ட் எடுத்துக்க மாட்டியா, நீ ஏன் சம்பந்திங்கிற ஸ்தானத்துல வச்சு பாக்குற, சக பெண்ணா வச்சு பாரு, உன்ன ஒரு பெண் வந்து கம்பல் பண்ணா என்ன சொல்லுவ, வேணாங்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுவ இல்லையா, அதை எப்படி தூக்கி எறிஞ்சு பேசுனதா அர்த்தமாகும் என்று சுந்தரம் சொல்லும் பொழுது கமலா நல்லாதான் சம்மதி சப்போர்ட் பேசுறீங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். இங்க பாருங்க, அவங்க தூக்கி எறிஞ்சு பேசுறாங்களா இல்லையாங்கிறது இப்ப மேட்டர் கிடையாது. அந்த அம்மாவுக்கு புருஷன் இருக்காரா இல்லையா, ஏன் அந்த அம்மா அவங்க புருஷனை கண்ணிலே காட்ட மாட்டாங்க, கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னமும் நம்ம சம்மந்தி ஐயாவை பார்க்கவே இல்லையே, அந்த அம்மாவை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது பூ வைக்க பிடிக்கலங்கும் பொழுது எந்த பெண்ணுக்கும் அந்த பெண் விதவைங்கிற தோணம் தான் வரும். அப்படிங்கும் பொழுது சுந்தரம் எப்படிமா சொல்ற, பூ வைக்கலாம் ஒரு பெண் விதவை ஆயிடுவாளா என்று மறுபடியும் சப்போர்ட் பண்ணாரு. கமலா தன்னுடைய சம்பந்தி அம்மாவை பத்தி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அவருடைய மகன் சூர்யா, அம்மா போதும் பிளீஸ் நிப்பாட்டுங்க, நீங்க பேசுறது ரொம்ப தப்புமா, இப்படி தேவையில்லாம அவங்கள பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொன்னான். வாடா வா, எல்லாத்தையும் இவ்வளவு நேரம் விட்டு நின்று கேட்டுட்டு இருந்தியா, மாமியாரை பத்தி சொன்ன உடனே உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருது, பாருங்க நம்ம பையனை எப்படி மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான்னு, ரொம்ப நல்லா இருக்குப்பா, அம்மா பக்கம் நிக்காம அவங்க பக்கம் நிக்கிறியா என்று சொன்னாள் கமலா.
அம்மா கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளுங்கம்மா. என் மாமியார் பூ வைக்க மாட்டான்னு சொன்னது காரணம் பணம் இருக்கிற திமிரோ உங்களை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமோ கிடையாது, அது அவங்களோட வைராக்கியம் என்று சொன்னான் சூர்யா. என்னடா சூர்யா புதுசா கதை சொல்ற? ஒரு பொண்ணா பிறந்தவங்க நான் பூ வைக்க மாட்டேன்னு சொல்லி யாரும் வைராக்கியமா இருப்பாங்களா என்ன? இதையெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு, நீ சும்மா ஏதாச்சும் கதை விட்டுட்டு இருக்காத என்று கமலா குரலை உயர்த்தி பேசினாள். இதுல கதை விடுறதுக்கோ பொய் சொல்றதுக்கோ ஒண்ணும் இல்லம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களை போலதான் எனக்கும் தோணுச்சு. என் மனைவி ஆதிரை கட்டத்தை பத்தி கேட்டேன். என்னடி உங்க அம்மா பூ வைக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என் மனைவி சொன்ன பதில் இருக்கு, எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னுடைய மனைவி அவங்க அம்மாவை பத்தி சொல்லும் பொழுது எனக்கு இன்னும் அவங்க மேல மரியாதை ஜாஸ்தி ஆயிடுச்சு. வாழ்ந்தா இப்படித்தான் வாழணும்னு சொல்லி எனக்கு தோணுச்சுமா என்று சூர்யா சொல்லும் பொழுது கமலா ஆச்சரியப்பட்டாள். என்னடா சொல்ற, என்னதான் சொல்ல வர, தெளிவா சொல்ல எனக்கு ஒன்றும் புரியல என்று மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதாவதுமா, என்னுடைய மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்தவங்களாம். அவங்க அப்பா வீட்டுல பெரிய பூந்தோட்டம் போட்டு இருக்காங்களாம். அதுல மல்லி, ஜாதிப்பூ, சந்தன மல்லி, ரோஜான்னு சொல்லி நிறைய பூ வகைகள் வச்சு வளர்த்துட்டு வந்தாங்களாம். அதெல்லாம் நல்லா அழகா பூத்து குலுங்குமா. அதுக்கு உரம் போடுறது, பராமரிக்கிறது, நீர் பாய்ச்சுவது எல்லாம் எங்க அத்தை தான் பண்ணிட்டு வந்தாங்களாம். அதாவது என்னோட மாமியார். அவங்க கையாலேயே பூவை அழகா நெருக்கமா தொடுத்து தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். ஒரு நாள் கூட சுந்தரி அத்தைய, அதாவது என்னோட மாமியாரை பூ இல்லாம பார்க்க முடியாதாம் எல்லாரும் சொல்லுவாங்களாம். ஏன்னா என்னுடைய மாமியாருக்கு பூக்கள்னாவே அவ்வளவு பிடிக்குமா, பூக்கள் மேல அவ்வளவு காதலாம். அவங்க அப்பா ஒரு பெரிய பிசினஸ் மேனை தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. புகுந்த வீட்லயும் போயிட்டு அங்க பூந்தோட்டம் போட்டு அதை பார்த்துக்கிட்டாங்களாம். ஆனா ஆதிராவோட அப்பா கொஞ்சம் சந்தேக ஆசாமி போல, அவங்க மனசு நோகும்படி ஏதாவது பேசிட்டே இருப்பாராம். அப்படி அவர் பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னது அந்த பூந்தோட்டம் தானா. இவங்களுக்கு கல்யாணமான கொஞ்ச மாசத்துல அவர் பிசினஸ்ல லாஸ் ஆயிடுச்சு, பணம் எல்லாம் காலி ஆயிடுச்சு. வேற வழி இல்லாம வீடு, நிலம், நகையெல்லாம் வித்துட்டு கடனை அடைச்சாங்க போல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன குடிசை வீட்டுல போய் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. வீட்டுல பண கஷ்டம், புருஷன் வேற குடிக்க அடிமையிட்டாரு, டெய்லி குடிச்சிட்டு வந்து அடிக்கிறதுன்னு சொல்லி இப்படியே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்பா வீட்டுக்கும் போக முடியலையாம். எப்படியோ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுதான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த டைம்ல என்னுடைய மனைவி ஆதிரா அவங்க அம்மா வயித்துல இருக்கா. அந்த டைம்ல வேலைக்கு போற இடத்துல வாயும் வயிறுமா இருக்கிற பெண்ணுகிட்ட, இந்தம்மா நீ பூ வச்சுக்க ரொம்ப பிடிக்கும் தானே உனக்கு, இந்த பூ வச்சுக்கோன்னு சொல்லி அங்க வேலைக்கு போற இடத்துல பூ கொடுத்துருக்காங்க. அவங்களும் தான் அதிகமா நேசிக்கிற அந்த பூவை வாங்கி தலை நிறைய வச்சுக்கிட்டாங்களாம். தலை நிறைய நிறைய பூ வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. நல்ல குடிபோதையில இருந்த ஆதிராவோட அப்பா அவங்கள பார்த்த உடனே, என்னடி இன்னைக்கு இவ்வளவு பூ வச்சுட்டு வந்திருக்க, உங்ககிட்ட அவ்வளவு காசு இல்லைன்னு சொல்லி தெரியுமே, உண்மையை சொல்லு, எவன் வாங்கி கொடுத்தான், அவன் கூட இருந்தா நீ ஊரு சுத்திட்டு வரியா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஓஹோ, நீ தலை நிறைய பூ வச்சுக்கிறதுக்கு காரணம் அடுத்தவனை மயக்கத்தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா, எனக்கு தெரியாம போச்சியே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணு நினைக்காம பயங்கரமா பேசியிருக்காரு. அவங்க உண்மையை சொல்லியும் அவர் காதுல வாங்கிக்காம அவங்கள போட்டு தினமும் அடிச்சிருக்காரு. இவ்வளவு நாள் இவர் பண்ண கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்டு போன அவங்க இந்த வார்த்தைகளை மட்டும் தாங்கவே முடியலையா. பூ நிறைய வைக்கிறதுக்கு அடுத்தவனை மயக்கிறதான் காரணமா சொல்லி அவர் சொல்லும் பொழுது துடிச்சு போயிட்டாங்களாம். இதுக்கு மேலேயும் இவர் கூட வாழ்ந்தா அதை விட பெரிய இழுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தன் தலையில இருந்த பூவை எடுத்து அந்த ஆளு மூஞ்சிலே எரிஞ்சு வீசிட்டு, இப்படி இந்த பூவை வச்சு ஒருத்தனை மயக்கித்தான் நான் வாழணும்னு சொல்லி அவசியம் இல்லை, இனிமே இந்த பூவை வைக்காமலேயே நான் வாழ போறேன்னு சொல்லி நேர்மையா வாழ போறேன்னு சொல்லி வைராக்கியமா இருந்துட்டாங்களாம்.
நான் நல்லா நேர்மையா உழைச்சி என் குழந்தையை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்களாம். அப்போ ஆதிரா அவங்க வயித்துல ஆறு மாசமா இருந்திருக்கா. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கிற எல்லா வேலையும் செஞ்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. வீட்டு வேலை, சமையல் வேலை, தோட்ட வேலை, அப்புறம் வீட்டுல இருந்தே கடைகளுக்கெல்லாம் பூ கட்டி கொடுக்கறதுன்னு சொல்லி வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க அந்த பூவை எடுத்து கட்டும் போதெல்லாம், ஏன் பார்க்கும் போது எல்லாமே அவங்க வீட்டுக்காரர் சொன்ன வார்த்தை தான் அவங்களுக்கு வந்து வந்து போகுமா. அந்த வார்த்தை தான் இவங்களை இன்னும் மேல மேல வரணும்னு சொல்லி தூண்டி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து முதல்ல ஒரு சின்ன பூக்கடையை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஆதிரைக்கு நாலு வயசா இருக்கு. யாரு வீட்டுலச்சும் பூந்தோட்டம் போடணும்னு சொன்னா இவங்க தான் போவாங்களாம். என்ன போடலாம், எப்படி அதை பராமரிக்கணும்னு சொல்லி இவங்க ஐடியா சொல்லுவாங்களாம். அது போல வளர்த்தாங்கன்னா அந்த வீட்டுல பூக்கள் பூத்து குலுங்குமா. அப்புறம் பேங்க்ல லோன் வாங்கி சின்னதா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதை டெவலப் பண்ணி இன்னைக்கு பெருசாக்கி இருக்காங்க. ஆதிரையை நல்லா படிக்க வச்சு இன்னைக்கு அவ்வளவு ஒரு நல்ல நிலைமையில இருக்கா. என்னுடைய மாமியார் இந்த பூ பிசினஸை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே அந்த வைராக்கியம் தானா. எதை சொல்லி எந்த பூ வச்சு தன்னை அவமானப்படுத்தினாரோ தன் கணவர், அதை வச்சே முன்னேறி இருக்காங்க எங்க மாமியார். என் மாமியார் நினைச்சிருந்தா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு மகாராணி போல வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவங்க யாரு தயவுலையும் வாழ மாட்டேன்னு சொல்லி ஒரே முடிவா இருந்திருக்காங்க. அப்படி ராப்பகல உழைச்சுதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்கம்மா. ஒருத்தருடைய தன்மானத்தையும் ஒழுக்கத்தையும் சீண்டும் போதுதான் வைராக்கியம் உருவாகுது. அந்த வைராக்கியம் தான் அவங்களுக்கு பிடிச்சதை கூட தூக்கி போட வைக்குது. இருபத்தஞ்சு வருஷமா இந்த வைராக்கியத்தை சுமந்துகிட்டு இருக்காங்க என் மாமியார். தான் இறந்த பிறகு கூட தன் பிணத்துக்கு யாரும் பூ மாலை போடாம பாத்துக்கோ ஆதிரேன்னு சொல்லி என் ஒய்ஃப் கிட்ட சொல்லி வச்சிருக்காங்களா என் மாமியார். அப்படின்னு தன் மாமியார் பூ வைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் சொல்லி அந்த அம்மாவோட வைராக்கியத்தை தன் மகன் சூர்யா சொல்வதை கேட்டு கேட்டு கமலாம்மாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. இப்படி ஒரு மனுஷியா என்று தன்னுடைய சம்பந்தி அம்மா சுந்தரியை பற்றி பெருமை கொண்டாள் கமலா. வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை உணர்ந்தாள். மானசீகமாக தன்னுடைய சம்பந்தி அம்மா சுந்தரியிடம் மன்னிப்பு கேட்க தயாரானால் கமலா. பல பேரோட வாழ்க்கையில மனம் வீசி கொண்டிருக்கிற இந்த பூக்கள் இந்த சம்பந்தி அம்மா வாழ்க்கையில மட்டும் காகித பூவா மாறி போயிடுச்சுன்னு சொல்லி இந்த சம்பந்தி அம்மாவோட தியாகத்தையும் பெருமை நினைச்சு பெருமை கொள்றாங்க இந்த சம்பந்தி அம்மா கமலா. இந்த செய்தியை ஆதிராங்கிற ஒரு சகோதரி தன்னுடைய இணையதள பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. உண்மையாலுமே இந்த செய்தி நடந்துச்சா இல்லையான்னு தெரியாது. இருந்தாலும் இந்த செய்தியை படிக்கும் பொழுதுலாம் நம்ம மனசு நெகிழ்ந்து போயிடுது. இதுல ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஒருத்தரோட தன்மானத்தையும் ஒழுக்கத்தையும் சீண்டும் பொழுதுதான் அங்க வைராக்கியம் உருவாகுது அப்படிங்கிற வரிகள் நம்ம மனசுல வைராக்கியம் உருவாகிறதுக்கான எண்ணத்தை தூண்டுது.
இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்கள் போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.